மண்முனை பற்று பிரதேச சபையினுடைய புதிய தவிசாளருக்கான தெரிவு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி மான உள்ளூராட்சி மன்ற ஆணையாளருடைய தலைமையிலே நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மண்முனைப்பற்று பிரதேச சபையின் சார்பிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தவிசாளராக எங்களுடைய மண்முனைப்பற்று கிளையினுடைய தலைவர் அண்ணன் மாணிக்கராஜ் அவர்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தெரிவு செய்யப்பட்டார். துரதிர்ஷ்டவசமாக அவர் எங்களை விட்டு இயற்கையின் காரணமாக பிரிந்து மரணித்ததுக்கு பிறகு பிரிந்து சென்றதுக்கு பிறகு அவர் மரணித்ததுக்கு பிறகு புதிய தவிசாருடைய தெரிவுக்கான ஒரு வெற்றிடம் வந்ததாக உள்ளூராட்சி மன்றங்களுடைய ஆணையாளர் அறிவித்தல் ஒன்று அறிவித்திருந்தார். அந்த அறிவித்தலுக்கு அமைவாக புதிய தவிசாருக்கான தெரிவு இன்று இடம்பெற்றது. அந்த வகையிலே இன்று இலங்கை தமிழரசு கட்சியிலே மண்முனைப்பற்று பிரதேச சபையினுடைய துணை தவிசாளராக உதவி தவிசாளராக இருந்த திரு செந்தில் அவர்கள் ஏகமனதாக மண்முனைப்பற்றினுடைய தவிசாளராக இன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதே நேரத்திலே அவர் உபதவிசாளராக இருந்தவர் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டபடியினால் துணை தவிசாளருக்கான வெற்றிடம் ஒன்று இன்று உருவாக இருக்கு. எல்லா கட்சியோடும் இணைந்து எல்லா சமூகங்களோடும் இணைந்து சிறப்பாக இந்த மண்முனைப்பற்று பிரதேச சபையை ஒரு பலமான ஒரு பிரதேசமாக மாற்றுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தெரிவு செய்யப்பட்டிருக்கும் தவிசாளர் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள் செயல்படுவார்கள். ஏனென்றால் கடந்த காலத்திலே இந்த மண்முனைப்பற்று பிரதேச சபையிலே ஒரு இன ரீதியான மோதல்களை உருவாக்கி இன்று உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்திலே இந்த பிரதேசங்களிலே கலவரங்கள் உருவாக்கி அதனூடாக அரசியல் லாபம் பெற்றவர்களெல்லாம் இன்று சிறையிலே இருக்கிறார்கள். ஏனென்றால் விசாரணைகள் மேற்கொண்டு அவர்கள் சிறையிலே இருக்கிறார்கள் என்றால் இந்த இடங்களிலே குறிப்பாக கிழக்கு மாகாண சபை தேர்தல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற முதல் ஒரு இன ரீதியான முரண்பாடை உருவாக்கி அந்த இன ரீதியான முரண்பாடு ஊடாக அரசியல் லாபம் தேடுவதற்கெல்லாம் செயல்பட்ட கட்சிகள் இருந்தது. அப்படியான ஒரு பிரதேசத்திலே தான் இன்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தவிசாளருக்கு இனபேத இன மத பேதமின்றி எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து ஏகமனதாக ஒரு தவிசாளரை தெரிவு செய்திருக்கிறார். அந்த வகையிலே எங்களுடைய இந்த சபையினூடாக மக்களுடைய தீர்க்கப்படாத பிரச்சனைகள், அதே நேரத்திலே குறைபாடுகளை தீர்த்து வைக்குமாறு தீர்த்து வைப்பதற்காக எங்களுடைய இந்த சபையிலே இருக்கிற தலைவர் இணைய உறுப்பினர்கள் செயல்படுவார்கள்.